அஞ்சு நாள் கேமரா ஆஃப் ஆயிருக்கு அதை இந்த குமுதம் ரிப்போர்ட்டருக்கு எழுத தெரியல பொம்பளைங்களை

எந்த ஒரு நோக்கத்தாலையும் வந்து எங்க எங்க ப்ரொஃபஸருக்கு வந்து நாங்க கேக் கட் பண்ணல எங்க அம்மா அப்பா மாதிரி தான் நாங்க கட் பண்ணோம் எங்க சாரோட பர்த்டே நாங்க கொண்டாடுறது ஜூலை டுவெண்ட்டி நைன் ஆனா அந்த பிரச்சனை எல்லாமே ரத்த கரை படைஞ்ச பிரச்சனை எல்லாமே நடந்தது ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு மேலே அது எப்படி இவங்க இது ரெண்டுத்தையும் கப்பல் பண்ணி போடலாம் இதுல இதுல என்னது இருக்கு இதுல இதனால எங்களுக்கு கிளாஸ் எல்லாம் கூட மாத்தி வச்சு எங்களுக்கு அந்த கிளாஸ் பிடிக்காம நாங்க ரெண்டு நாள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கிளாஸ்ல இருந்தோம் அத்தனை பேரும் நாங்க பொண்ணுங்க பொண்ணுங்க அத்தனை பேரு பொண்ணுங்க ஒருத்தங்களாட்டு நினைச்சு இதை நினைச்சு அவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் உயிரோட வேலையோ அவங்களுக்கு தெரியுமா சும்மா அது பாட்டு அவங்க போட்டோ கொடுத்துருக்காங்க அவங்க எதை நினைச்சவங்க ஒரு இது இல்லையா பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ செல்பி எடுத்தோம் அந்த செல்ஃபியில கூட உங்களுக்கு அவங்க ஒரு இதாக பாத்துருக்காங்க அது கூட நாங்க எங்க அப்பா நினைச்சுதான் எடுத்தோம் இத்தனைக்கும் அத நாங்க ஸ்டேட்டஸ் போட்டோம் நாங்க இல்லன்னு சொல்லல அதில் இத்தனைக்கும் போட்டு இருந்தோம் அது கூட அவங்களுக்கு கண்டு தெரியாமையா போயிடுச்சு என் அப்பான்னு கண்ணு தெரியலையா அந்த ஒரு செமஸ்டருக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்த நாங்கள் புக்கு வாங்கினா இப்படி தௌசண்ட் கொடுத்து நாங்க திரும்ப புக்கு வாங்கணும் எல்லாருமே ஒன்னும் ரிச் இருந்து ஒன்றும் வரல எல்லாருமே ஒரு புவர் ஃபேமிலில இருந்து வந்திருக்காங்க புவர் ஃபேமிலில இருந்து வந்ததுனால தான் கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்கிற அளவுக்கு வந்திருக்கும் எங்க அப்பா மாதிரி நாங்க நினச்சி வெட்டணும் அதுல இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஹார்ட் சிம்பிள் அதுக்கு எங்களை அவ்வளோ கேள்வி கேட்டாங்க ஹார்ட் சிம்பிளை பார்த்துட்டு லவ்வரா என் லவ்வருக்கு மட்டும் தான் அந்த ஹார்ட் சிம்பிள் போடணுமா என் அப்பா அம்மா யாருக்குமே நாங்க இதெல்லாம் போட மாட்டோமா ஹார்ட் சிம்பிள் அப்படி என்ன இருக்கு எல்லாருமே தான் ஹார்ட் சிம்பிள் யூஸ் பண்றாங்க என் சாருக்கு மட்டும் தான் அப்படி போடணுமா சார் எங்களோட காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியும் இதுக்கு உடம்பு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா கேக் தான் கட் பண்ணோம் ஆனால் எங்கள் சாரையும் எங்களையும் தொடர்பு படுத்தி பேசினாங்க அவங்க பேசுனது பிடிக்காம ஏழு பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற நிலைமையில இருந்தாங்க அதனால நாங்கள் ரிட்டன் கம்ப்ளைண்ட் எழுதணும் பிரின்சிபல் மேம்க்கு எழுதுனோம் எழுதி எங்கள் கிளாஸ்ல உள்ள எழுபத்தி ஏழு பேரும் சைன் பண்ணி கொண்டு போய் ப்ரின்ஸிபல் மேம்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் காலேஜ் ஃபீஸும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து பண்ண காலேஜ் ஃபீஸ் எவ்வளோனா தௌசண்ட் த்ரீ ஃபைவ் தான் ஆனா அவங்க கிட்ட இருந்து டூ தௌசண்ட் எயிட் பிப்டி வாங்கினாங்க கமிஷன் அடிக்காங்க அதுல இருந்து எங்க ஒரு கிளாஸ்ல இருந்து எழுபத்தி ஏழு நான் அடிச்சாங்கன்னா ஹோல் காலேஜ்ல நாலாயிரத்தி ஐநூறு பேர் அப்ப எவ்வளவு பேர்ட்ட இருந்து அடிப்பாங்க இதே மாதிரி இன்டர்னல் நோட்ஸுக்கும் புக் வாங்குறாங்க நோட்டு இருபது ரூபாய் ஒரு கிளாஸ்ல இருந்து நாங்க ஒருத்தங்களுக்கு ஏழு பேர்னு வாங்கினாலும் ஒருத்தங்களுக்கே நூத்தி பதினாலு ரூபாய் வருது அப்ப எல்லார்ட்ட இருந்து எவ்வளவு அடிப்பாங்க இந்த நாங்க வந்து எங்களோட ப்ரொஃபஸரை எங்க அப்பா மாதிரி நினைச்சுதான் நாங்க கேக் கட் பண்ணோமே தவிர வேற எந்த தப்பான நோக்கத்திலயும் பண்ணல வணக்கம் நண்பர்களே திருநெல்வேலி பேட்டையில் இயங்கி வரும் மகளிர் அரசு கல்லூரியில் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சமீபத்தில் இரத்த கரையுடன் கூடிய வீடியோ ஒன்று வெளியானது அதனைத் தொடர்ந்து தனியார் வார இதழில் அங்கு பேராசிரியராக பணிபுரியும் ஒருவர் தனது மாணவிகளுடன் பிறந்த நாளை கொண்டாடியதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது இந்த செய்தியினைத் தொடர்ந்து பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவிகள் நமக்கு பிரத்யேக பேட்டி எழுத்தினர் அந்த பேட்டியில் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளிவந்துள்ளது அதாவது அரசு கல்லூரியில் அரசு விதிமுறைகளுக்கு மீறாக என்னென்ன நடக்கிறது அது இல்லாமல் பண சுரண்டல்கள் எவ்வளவு நடக்கிறது எப்படி எப்படி நடக்கிறது என்று பல உண்மைகளை வெளியிட்டுள்ளனர் வாங்க பார்க்கலாம் வணக்கம் நான் ராணினா காலேஜ்ல படிக்கிறேன் ஃபர்ஸ்ட் பிகாம் படிச்சுட்டு இருக்கேன் இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இந்த குங் குமுதம் பேப்பர்ல வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்கல்ல அது வந்து நாங்கள் எங்க சாருக்கு வந்து கேக் கட் பண்ணோம் அந்த கேக் பட் கட் பண்ண விஷயம் எங்க சாருக்கே தெரியாது நாங்களே சர்ப்ரைஸா தான் கூட்டிட்டு வந்தோம் ஆனா அதையும் அந்த பிளட நடந்ததையும் லிங்க் பண்ணி போட்டிருக்காங்க இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அது நடந்ததுக்கும் இதுக்கும் இருபது நாள் டிஃபரென்ஸ் அது எப்படி அவங்க லிங்க் பண்ணி இவ்வளோ கேவலமா போடலாம் நாங்க வந்து எங்களோட ப்ரொஃபஸரை எங்க அப்பா மாதிரி நினைச்சுதான் கட் பண்ண தவிர வேற எந்த தப்பான நோக்கத்திலயும் பண்ணல ஆனா அவங்க எப்படி எப்படி போடலாம் நாங்களும் அவங்க பொண்ணு வயசு உள்ளவங்க தானே இவ்வளவு சீப்பாவா போடுவாங்க அது மட்டும் இல்லாம என் காலேஜ்ல வந்து புக் விக்கிறாங்க புக் வித்து அதுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து கமிஷன் அடிக்காங்க காலேஜ் ஃபீஸும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து பண்ண காலேஜ் ஃபீஸ் எவ்வளவுனா தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி தான் ஆனா அவங்க எங்க கிட்ட இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வாங்கினாங்க கமிஷன் அடிக்காங்க அதுல இருந்தே எங்க ஒரு கிளாஸ்ல இருந்து எழுபத்தி ஏழு பேருகிட்ட அடிச்சாங்கன்னா இப்போ ஹோல் காலேஜ்ல நாலாயிரத்தி ஐநூறு பேரு அப்ப எவ்வளோ பேருகிட்ட வந்து அடிப்பாங்க இதே மாதிரி இன்டெர்னல் நோட்ஸுக்கும் புக் வாங்குறாங்க நோட்டு கொடுக்குறாங்க ஒரு நோட் இருபது ரூபா ஒரு கிளாஸ்ல இருந்து நாங்க ஒருத்தங்களுக்கு ஏழு பேர்னு வாங்கினாலும் ஒருத்தங்களுக்கே நூத்தி பதினாலு ரூபா வருது அப்ப இருந்து எவ்வளவு அடிப்பாங்க இந்த இன்டர்னல் பேப்பர் வந்து நாங்கள் பேப்பர்லயே எழுதிக்கலாம் ஆனா அவங்க வந்து இப்படி டெஸ்ட் நோட் வாங்கணும் அப்படின்னு சொல்லுதாங்க எங்களோட காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியும் இதுக்கு உடம்பு நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா கேக் தான் கட் பண்ணோம் ஆனால் எங்கள் சாரையும் எங்களையும் தொடர்பு படுத்தி பேசினாங்க அவங்க பேசுனது பிடிக்காம ஏழு பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற நிலைமையில இருந்தாங்க அதனால நாங்கள் ரிட்டன் கம்ப்ளைண்ட் எழுதணும் ப்ரின்ஸிபல் மேம்க்கு எழுதணும் எழுதி எங்கள் கிளாஸில் உள்ள எழுபத்தி ஏழு பேரும் சைன் பண்ணி கொண்டு போய் ப்ரின்ஸிபல் மேம்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ஆனால் அவங்க ஆக்ஷன் எடுக்கலை இதுக்கு இப்போது ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்த நியூஸுக்கும் ஹெச்ஓடி மேம் தான் உடம்பையாக இருக்கணும் நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எங்கள் ஹெச்ஓடிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க அதில் வந்து இந்த கேக்ல கேக் கட் பண்ண இடத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டாங்க கேட்ட இடத்துல நாங்கள் எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க வந்து அந்த கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க அந்த மன்னிப்பு கேட்டதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரஸ்டீஜ் இஷ்யூ ஆயிட்டு அதனால எங்க மேல வெஞ்சன்ஸ் வச்சு எங்கள் சாரை எப்படியாவது இந்த காலேஜ்ல இருந்து அனுப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துருக்காங்க குமுதம் ரிப்போர்ட்டருக்கும் இது உடந்தேன் நானும் ஃபர்ஸ்ட் இயர் தான் படிக்கிறேன் ராணியானா காலேஜில் இந்த கேக் வெட்டின ஒரு இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாகவே தெரில ஸ்கூலில் எல்லா காலேஜ்லயுமே வெட்டுறது ஆனால் இங்கே மட்டும் என்னன்னு தெரில இதை மட்டும் தப்பாக பார்க்குறாங்க இத்தனைக்கும் எங்கள் சாருக்கு வெட்டினது எங்கள் சாருக்கு தெரியாம வெட்டினது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணது இதை இவங்க இவ்வளோத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அதுவும் எங்கள் அப்பா மாதிரி நாங்கள் நினச்சி வெட்டணும் அதில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஹார்ட் சிம்பிள் அதுக்கு எங்களை அவ்வளோ கேள்வி கேட்டாங்க ஹார்ட் சிம்பிளை பார்த்துட்டு லவரா என் லவருக்கு மட்டும் தான் அந்த ஹார்ட் சிம்பிள் போடணுமா என் அப்பா அம்மா யாருக்குமே நாங்கள் இதெல்லாம் போட மாட்டோமா ஹார்ட் சிம்பிள்ல அப்படி என்ன இருக்கு எல்லாருமே தான் ஹார்ட் சிம்பிள் யூஸ் பண்ணுறாங்க என் சாருக்கு மட்டும் தான் அப்படி போடணுமா சாருக்கும் ஸ்டூடெண்ட்க்கும் இத உறவை இப்படியே கொச்சப்படுத்தி பேசுவாங்க ஒரு காமன் சென்ஸ் ஒண்ணுமே இல்ல எப்படி இவங்க எல்லாம் இது பண்றாங்க அதுக்கப்புறம் புக்கு புக்கு வாங்க கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சு நாங்க அதுக்கெல்லாம் கூட லெட்டர் கொடுத்தோம் அதுக்கப்புறமும் அந்த புக்கு வாங்க கூடாதுன்னு அவங்க சொல்லல ஆனா தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு எங்களை தள்ளாங்க ஜெராக்ஸ் எடுக்க கூடாது யாரையும் பார்த்து காப்பி பண்ண கூடாது எந்த போட்டோஸும் எடுத்துட்டு போக கூடாது இப்படிங்கிறப்போ நாங்க வாங்கி தான் ஆகணும் சோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து புக்கு வாங்கணும் அதுவும் ஒரு செமஸ்டர் ஃபுல்லா அந்த இதுக்கு மட்டும் ஃபுல்லானா கூட ஓகே ஆனா பாதி இதுக்கு மட்டும் எப்படி ஐநூறு கொடுத்து புக்கு வாங்க முடியும் ஒரு செமஸ்டருக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து நாங்க புக்கு வாங்கினா இப்படி தௌசண்ட் கொடுத்து நாங்க திரும்ப புக் வாங்கணும் எல்லாருமே ஒண்ணு ரிச் ஃபேமிலில இருந்து ஒண்ணும் வரல எல்லாருமே ஒரு புவர் ஃபேமிலில தான் வந்திருக்காங்க புவர் ஃபேமிலில இருந்து வந்ததனால கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கிற அளவுக்கு வந்திருக்கோம் அங்க பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ செல்பி எடுத்தோம் அந்த செல்பில கூட உங்களுக்கு ஒரு இதாக பாத்திருக்காங்க அது கூட நாங்க எங்க அப்பா நினைச்சுதான் எடுத்தோம் இத்தனைக்கும் அதை நாங்க ஸ்டேட்டஸ் போட்டோம் நாங்க இல்லன்னு சொல்லல அதுல இத்தனைக்கும் அந்த டேட்னு போட்டுருந்தோம் அது கூட அவங்களுக்கு கண்ணு தெரியாமையா போயிடுச்சு என் அப்பான்னு போட்டுக்கிறது கண்ணு தெரியலையா அந்த சாங் உங்களுக்கு என்ன செஞ்சுச்சு அந்த சாங் போட்டது ஒரு தப்பா எல்லாரும் வேற எப்படி இல்லாம சாங் வைக்கிறாங்க இத்தனைக்கும் நாங்க அப்பாவோட சாங் போட்டோம் அது ஒரு தப்பு அவங்களுக்கு இதெல்லாம் கண்ணு தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு மத்ததெல்லாம் போடுறதெல்லாம் இது மட்டும் எப்படி அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது நாங்க எங்களை கட்டாயப்படுத்தி எங்ககிட்ட போட்டோ வாங்கினாங்கதான் நாங்க நாங்க அனுப்பணும் தான் ஆனா எங்ககிட்ட சொல் எங்கிட்டே கேட்காம அவங்க எப்படி வெளியே கொடுக்கலாம் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல குடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன இது அங்க அத்தனை பேரும் நாங்க பொண்ணுங்க பொண்ணுங்க அத்தனை பேரும் பொண்ணுங்க ஒருத்தவங்களாகட்டு நினைச்சு இதை நினைச்சு அவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் உயிரோட வேல்யூ உங்களுக்கு தெரியுமா சும்மா அது பாட்டு அவங்க ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க அவங்க எதை நினச்சவங்க இப்படி கொடுத்துருக்காங்க ஒரு இது இல்லையா ஏழு பேர் மொத்தம் நாங்கள் இருக்கிறோம் இல்லை பாதி பேர் தான் லீவ் போட்டிருந்தாங்க இத்தனைக்கும் எழுவத்தி ஏழு பேர் இருந்தால் எவ் அத்தனை பேர் ஃபோட்டோஸும் வெளியே வந்திருக்கு ஒருத்தர் நினச்சி சூசைட் பண்ணாலும் என்ன பண்ண முடியும் கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லாமல் இப்படி வெளியே போட்டு கொடுத்துட்டுருக்காங்க எங்க சாரோட பர்த்டே நாங்கள் கொண்டாடுது ஜூலை டுவெண்ட்டி நைன்த் ஆனா அந்த பிரச்சனை எல்லாமே ரத்தக்கரை படைஞ்ச பிரச்சனை எல்லாமே நடந்தது ஆகஸ்ட் ஃபிப்டீன்த்க்கு மேல அதேபடி இது ரெண்டுத்தையும் கப்பல் பண்ணி போடலாம் இதுல இதுல என்னது இருக்கு இதுல இதனால எங்களுக்கு கிளாஸ் எல்லாம் கூட மாத்தி வச்சு எங்களுக்கு அந்த கிளாஸ் பிடிக்காம நாங்க ரெண்டு நாள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கிளாஸ்ல இருந்தோம் அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்க்கு நாங்க ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேன் எல்லாம் கூட மாட்டினாங்க இந்த இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்குமே எந்த சம்மந்தமும் இல்ல ஆனா இந்த பிரச்சனை அப்பதான் நாங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கறத பேசுறாங்க இந்த டேட்டுமே தப்பாதான் இருக்கு இத்தனைக்கும் ஒரு டேட் இது கூட இது பாக்க தெரியல ஆனா இவங்க என்ன என்ன ரிப்போர்ட்டர் இது ரிப்போர்ட்டருக்கு என்ன ரிப்போர்ட்டர் கொடுக்கன்னு கூட தெரியாதா டேட்டு கூட பாக்க மாட்டாங்களா சும்மா கண்டுமேனுக்கு எழுதி விட்டுறதா சும்மா சும்மா எங்க சார் இது பண்ற கார்னர் பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க எங்க சார் மேல நீங்க போட்ட தப்பான இந்த வார்த்தைக்காக நீங்க கண்டிப்பா எங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் எங்க எழுபத்தி ஏழு பேருக்கிட்டே நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் எங்க பர்மிஷன் இல்லாம நீங்க போட்டோ போட்டது ரொம்ப பெரிய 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 தப்பு நானும் இயர் பிகாம் தான் படிக்கேன் இந்த குமுதம் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறவங்க வந்து உல்லாசம் அப்படி அந்த இப்போ நடந்த பிரச்சனை இப்ப ரத்த கரை ஏற்பட்டுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா அதுல உல்லாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம அந்த வார்த்தையை வந்து அவங்க போட்டிருக்காங்க அது வந்து எங்களை மட்டும் இல்லாம எங்க பேரண்ட்ஸ் எல்லாரையும் ஆளாயிருக்கு கண்டிப்பா இதுக்கு குமுதம் ரிப்போர்ட்டர் வந்து என்ன பதில் ஆகணும் எங்களுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நோக்கத்தாலையும் வந்து எங்க ப்ரொஃபஸருக்கு வந்து நாங்க கேக் கட் பண்ணல எங்க அம்மா அப்பா மாதிரி நினைச்சுதான் நாங்க கட் பண்ணோம் நாங்க வந்த பதினஞ்சு நாள் கூட ஆகல நீங்க உங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சுதான் எங்களுடைய ஹெச்ஓடி வந்து எங்களை பார்த்து கேட்காங்க அப்படி எல்லாம் எங்களுக்கு ஒண்ணு முளைக்கல நாங்க வந்து ஒரு வாரத்துல சாருடைய பர்த்டேவை நாங்க கூகுள் இந்த காலேஜ்ல வந்து எல்லா ப்ரொஃபஸருமே எல்லா ப்ரொஃபஸருடைய ப்ரொஃபைல்ஸுமே கூகுள்ல வந்து இருக்கு ஓகேவா நாங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி சாரோட பர்த்டேவை கண்டுபிடிச்சோம் அந்த விதத்துல ஒரு வாரம் சாரோட பர்த்டே வந்து சனிக்கிழமை நாங்க வந்து திங்கக்கிழமை வந்து கேக் கட் பண்ணோம் ஓகேவா வேற எந்த ஒரு இது மனநோக்கத்தினாலையும் வேற எந்த ஒரு இதாலையும் நாங்க வந்து எதுவுமே பண்ற இதுல இல்ல ஒரு ஹார்ட் சிம்பிள் அது வந்து அந்த ஹார்ட் சிம்பிளை நான் என் அண்ணனுக்கு போடுவேன் என் அம்மாவுக்கு போடுவேன் அப்பாவுக்கு போடுவேன் எல்லாருக்கும் போடுவேன் அது என்ன நீங்க ஹார்ட் சிம்பிளா என்ன ஆம்பளைக்கு தான் போடணும் தான் பேர்டே கொண்டாடுவீங்களா எல்லாம் கொண்டாட மாட்டீங்களான்னு கேக்குறாங்க அவங்களுக்கு பேர்டே வந்தா அவங்க இப்போ டீச்சர்ஸ் டே வந்துச்சு சார் வர டீச்சர்ஸ் டே வந்துச்சு அதுக்கு ஒரு ரூபா கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் கேக் வாங்கி கொடுக்குறாங்க சார் அதை நாங்கள் கேட்கலாமா சார் நீங்களே சொல்லுங்க சார் என்ன அப்படின்னா கண்டிப்பாக குமுதல் ரிப்போர்ட்டர்ஸ் எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் எங்க கிட்ட காலேஜுக்கு வந்து எங்க சார் சார் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் சார் கிட்ட மன்னிப்பு கேட்டது இல்லாம எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எழுபத்தி ஏழு பேர் எங்க கிளாஸ் எழுபத்தி ஏழு பேர் எழுபத்தி ஏழு பிள்ளைங்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்டே ஆகணும் ஏன்னா எங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாங்க இதனால இந்த விஷயத்தை கேட்டு அதுக்கும் இதுக்கும் எப்படி லிங்க் பண்ணலாம் நாங்க எடுத்த போட்டோஸ் ப்ரொஃபசர் மூலியமா தான் வெளியே போயிருக்கணும் வேற யார் மூலியமா வெளியே போயிருக்க முடியாது ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கேமரா ஆஃப் ஆயிருக்கு அஞ்சு நாள் கேமரா ஆஃப் ஆயிருக்கு அத இந்த குமுதம் ரிப்போர்ட்டருக்கு எழுத தெரியல பொம்பளைங்களை பெண் பெண் பிள்ளைகளை வந்து கொச்சப்படுத்திதான் எழுத தெரியுமா அவங்களுக்கு மத்ததெல்லாம் உங்களுக்கு எழுத தெரியாதா இதெல்லாம் இதெல்லாம் எழுத மாட்டாங்களா அவங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ வந்து இதெல்லாம் போய் கேட்டால் உங்களை பேரண்ட்ஸை கூப்பிட்டுருவேன் உங்கள் கையில் டிசி கொடுத்துருவேன்னு சொல்லி எங்களை மிரட்டி மிரட்டிகிட்டே இருக்காங்க அடிக்கடி இந்த மாதிரி அவங்க அடுத்து டிசி கொடுத்துருவேன் பேரண்ட்ஸை கூப்பிட்டுருவேன் அப்படி மிரட்டினாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து வீடியோ எடுத்து சூசைட் அட்டம் பண்ணுவோம் இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக இதை நாங்கள் பண்ணி ஆவோம் எழுவத்தேழு பேருமே நாங்கள் சைன் பண்ணியிருக்கோம் அதில்